அந்த அயோத்தியில ராமலீலை நடந்துட்டே இருக்கும், ராம தர்பார் நடந்துட்டே இருக்கும். ரோமாஞ்சமனே கனகஞ்சுகமு, ரோமாஞ்சமனே கனகஞ்சுகமு, ராமபக்துடனே முத்ர பிள்ளையும். ரோமாஞ்சமனே கனகஞ்சுகமு, ராமபக்துடனே முத்ர பிள்ளையும். ராமநாமமனே வரகட்கமிவி ராமநாம மனே வரகட்க மிவீராஜில்லுனைய தியாகராஜுனிக ராமநாம மனே வரகட்க மிவீராஜில்லுனைய தியாகராஜுனிக பல்டுரீதி கொலுவியவைய ராம வல்டுரி கோலு பியவைய ராம வல்டுரீதி கொலுவிய வைய ராம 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 ராம. தியாகராஜர் சொல்றார், அப்படிப்பட்ட ராம தர்பார்ல நான் ஒரு தர்வான் அப்படிங்கிறார். உள்ள ராமர் கொலுவிற்றிருக்கார் அயோத்தி தர்பார்ல. இதெல்லாம் ஹிருதயத்துல தரிசனமான விஷயம். ஹிருதயத்துல ராம தர்பார் தெரியறது. அதுல தியாகராஜர் தன்னையே ஒரு தர்வானா பாக்குறார். தர்வான்னா வாசல்ல வாயில் காப்பாளனா நிப்பாளே அவளுக்கு தான் தர்வான்னு பேர். அந்த தர்வானுக்கு மூணு இருக்கணும். என்ன இருக்கணும்னா கையில ஒரு கத்தி இருக்கணும், ஒரு கவச்சம் இருக்கணும், ஒரு பேட்ஜ் இருக்கணும். இது மூணு இருக்கணும் அந்த தர்வான் கிட்ட. இது அவனோட யூனிஃபார்ம் அது. அப்படி பண்டூரீதி கொலுவியவைய, அப்படி ரொம்ப ஆச்சரியமா ராம தர்பார்ல ராமர் கொலுவிற்று இருக்கிறதே தன்னை வாசல்ல நிக்கிற ஒரு தர்வானா பாவிச்சுன்னு சொல்றார். நான் ஒரு தர்வான், அப்ப எனக்கு ஒரு கவச்சம் வேணுமே, நான் ஒரு கவச்சம் போட்டுக்கணுமே, எனக்கு எது கவச்சம்னா ரோமாஞ்சமனே கனகஞ்சுகமு ரோமாஞ்சமனே. ராமநாமத்தை சதா சொல்லிட்டு இருக்கிறதே, ராம குணங்களை சதா சிரவணம் பண்ணிட்டு இருக்கிறதே, ராம குணத்தை சதா ஆஸ்வதிச்சுட்டு இருக்கிறதே, மேனி சிலிர்க்கிறது இல்லையா, இது ஒரு பாவலட்சணம். அந்த ரோமாஞ்சனமே எனக்கு கவச்சம்ங்கிறார். மேனி சிலிர்க்கிறதே, ஹாரிப்புலேஷன் ஏற்படுறதே, அதுவே எனக்கு கவச்சம். ரோமாஞ்சமனே கன கஞ்சுகமும், அதுதான் கவச்சம் எனக்கு. ராமபக்துடனே முத்ரபிள்ளையும். இவன் வாயில் இவன் குதிரைப்படையா யானைப்படையா காலாட்படையா அப்படிங்கிறதுக்கு ஒரு பேட்ச் இருக்கணும் இல்லையா, அதை போல எனக்கு ஒரு பேட்ச் இருக்கு, முத்ர பிள்ளை அப்படின்னா ஐடென்டிட்டி கார்டுன்னு அர்த்தம். அது எதுனா ராமபக்துடனே முத்ர பிள்ளையும்.
இந்த ஐடென்டிட்டி கார்டை வச்சிருந்து வைகுண்டம் வரைக்கும் போயிடலாம். ராமநாமனே வர கட்கம். கட்கம்னா கத்தின்னு அர்த்தம். எனக்கு இருக்கிற ஆயுதம் எதுனா ராமநாமம்ங்கிற ஆயுதம். ஏன் இந்த ஆயுதத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா இந்திரியங்கள்ங்கிற சத்ருக்களை ஜெயிச்சு விடலாம், வாசனைகளை அழிச்சு விடலாம், கர்மாவை அழிச்சு அரிச்சு தள்ளிவிடலாம், அவிவேகத்தை அப்படி அறுத்து தள்ளிவிடலாம். அதுதான் ராமநாமம்ங்கிற கத்தி. ராஜில்லுனையா இப்படி தியாகராஜன் வாசல்ல தர்வானா நிக்க என் பிரபு உள்ள கொலுவிட்டு இருக்கான் பத்தையா. இதுதான் ஹிருதயத்துல பாத்துக்கிற அயோத்தி. இதை வெளியில போய் நடந்து போய் இது என்னது வால்மீகி சொன்ன அயோத்தி தெரியலையேன்னு பார்க்காதே. நடச்சி நடச்சி ஜூச்சே அயோத்தியா நகரமு காணரே. நீ நடந்து போய் பார்த்தேன்னா உன்னுடைய திருஷ்டி வெளிமுகமா இருந்ததானால் 10 விஷயம் தெரியும் இல்லையா? ரயில் ஓடுறது தெரியறது, ஃப்ளைட் வர்றது தெரியறது, மாட்டு வண்டி போகிறது தெரியறது, 4 பேர் விவகாரம் பண்ணிட்டு இருக்கிறது தெரியறது. அதுக்கு மத்தியில் ராமர் தெரிய மாட்டார். அதுக்கு பார்வையை உள்முகப்படுத்தி பக்தியால ஹிருதயத்துல பார்த்துண்டா கேலதி மம ஹிருதயே ஸ்ரீராமா தஹர அயோத்தின்னு ஒரு அயோத்தி உண்டே, அதுல இதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சரித்திரம். 60,000 வருஷம் ராஜ்யம் பண்ண தசரதருக்கு குழந்தை இல்லை. எல்லா சௌபாகியம் இருக்கு, எல்லா சமிருத்தியும் இருக்கு, ஜனங்கள்லாம் சௌக்கியமா இருக்கா, க்ஷேமமா இருக்கா, திரிலோகத்திலேயே அயோத்தியோடைய பெருமை பேசப்படுறது. ஆனா தசரதர் நினைக்கிறார், இந்த ராஜ்யம் என்னோட முடிஞ்சு போயிடுமா, இந்த வம்சம் என்னோட முடிஞ்சு போயிடுமா? எவ்வளவு பெரியவாள்லாம் வந்த வம்சம் அது. இந்த இக்ஷ்வாக்கு வம்சமே தலை நிமிர்ந்து நிக்கிறதுன்னா அதுக்கு காரணம் இந்த வம்சத்துல பிரபு அவதாரம் பண்ணாருங்கிறது தான். என்ன பகீரதன் வந்தார், திலீபன் வந்தான், மாந்தாதா வந்தார், அம்பரீஷன் வந்தார், ரகு வந்தார் அப்படிங்கிறத விட இந்த வம்சத்துல சாட்சாத் பகவான் அவதாரம் பண்ணினான்.
ரகுவம்சோதாரக ரமணே சமானமெவரு ரகுவம்சோதாரக ரமணே சமான வெவரு ரகுவம்சோதாரக ரமணே சமான மெவரு.
ரகுவம்ச உத்தாரகான்னு பாடினார் தியாகராஜா. ரகுவம்சத்துல அவதாரம் பண்ணினியே, ரகுவம்சத்துக்கு பூஷணமே அப்படின்லாம் பாடுறதை விட்டுட்டு ரகுவம்சமே உன்னால உத்தாரணம் ஆயிடுத்தேன்னு பாடினார். இந்த வம்சமே உத்தாரணம் ஆயிடுத்து ராமர் அவதாரம் பண்ணதுனால. தசரதருக்கு கவலை, இன்னைக்கு சபைக்கு வந்தார். சபையில வந்து உட்காந்து இன்னைக்கு சபையில பிரஸ்தாபிச்சுக்கிறார். அந்த சபை எப்பேற்பட்ட சபை! வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, கௌதமர், சுயக்ஞர், காத்தியாயனர் முதலிய பெரிய மகர்ஷிகள்லாம் ஒரு பக்கம், சித்தார்த்தர், சுமந்திரர் முதலிய மந்திரிகள்லாம் ஒரு பக்கம். இதை இந்த சபையை பார்த்துட்டா இந்திர சபையோன்னு தோணுமா? அப்படி இருக்கும் தசரதரோட சபை. கோசல தேசத்து ஜனங்களே ஒன்றும் சலை இல்லை. வித்யிலேயோ வினயத்திலேயோ அவர்களுடைய பாண்டித்யத்திலேயோ அவளுடைய பராக்கிரமத்திலேயோ அவளுடைய கௌசலத்திலேயோ அயோத்தி ஜனங்கள் ஒரு ஒருத்தரையும் பார்த்துட்டா அவளை பார்த்தாலே இந்த ஊருக்கு ராஜாவோன்னு தோணும். அவளை பார்த்தாலே அப்படிப்பட்ட தேஜஸோட இருப்பா அவள்லாம். அதுல பொறுக்கி எடுத்து அஷ்ட மந்திரிகள், அஷ்ட ரித்விக்குகள், அதுலயும் அவளை வச்சுன்ற ராஜ்யம் என்ற தசரதர் எப்பேற்பட்டவரா இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சதஸ். இன்னைக்கு சதஸ்ல வந்து சொல்றார், மமலாலப்பியமானஸ்ய சுதார்த்தம் நாஸ்தி வை சுகம் ததர்த்தம் ஹயமேதேன யக்ஷாமீதி மதிர்மம. மமலாலப்பியமானஸ்ய
சுதார்த்தம் நாஸ்தி வை சுகம்.
60,000 வருஷமா நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன். எத்தனையோ ஹோமங்கள் பண்ணினேன், எத்தனையோ பரிகாரங்கள்லாம் கூட பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு இன்னொரு சந்தான பாக்கியம் ஏற்படலையே. எனக்கு அப்புறம் இந்த இக்ஷ்வாகு வம்சம் தழைக்காது போல இருக்கே, எனக்கு பயமா இருக்கு. எந்த ஒரு பாப விசேஷத்தால எனக்கு இன்னும் குழந்தைகள் பிறக்காம இருக்கோ அந்த பாப பரிகாரார்த்தம் ஒரு அஸ்வமேதம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு அஸ்வமேதம் பண்ணி அந்த பாப்பத்தை எல்லாம் பரிஹரிச்சுண்டு அதற்கப்புறமா ஒரு புத்திரகாமேஷ்டி பண்ணினா அந்த புத்திரகாமேஷ்டி யஜ்யத்தினுடைய பலனா எனக்கு ஒரு புத்திர பிராப்தி உண்டாகுமோ என்னமோ, பெரியவாள்லாம் அதுக்கு அங்கீகாரம் பண்ணணும், அதுக்கு அனுக்ஞம் கொடுக்கணும் அப்படின்னு எழுந்துண்டு கையை குவிச்சுன்னு சொல்றத வசிஷ்டர் எழுந்துண்டு ரெண்டு கைகளையும் தூக்கிண்டு சொன்னார், சர்வதா பிராப்சசே புத்திரானு அப்படின்னார். தசரதா, உனக்கு ஒரு புள்ளை இல்லை, 4 மகாபுருஷர்களாகிய குழந்தைகள் பிறக்க போறா, உனக்கு புத்திரன் இல்ல புத்திரர்கள் பிறக்க போறா அப்படின்னு எழுந்து கையை தூக்கி அனுகிரகம் பண்றார். ஏன் இதை முன்னாடியே அனுகிரகம் பண்ணிருக்கலாமே? இத்தனை நாளா தசரதர் பரிசிரமப்பட்டு இருந்தாரு, இந்த அனுகிரகத்தை முன்னாடியே பண்ணிருக்கப்படாதோ? அதனை இப்ப கையை தூக்கிட்டு அனுகிரகம் பண்றாருன்னுட்டா இப்பதான் தசரதருக்கு ஒரு தர்மத்தை பண்ணி அந்த பலனை அடையணும்னு தோணிருக்கு. தர்மஸ்ய பிரபு அச்சுதா இல்லையா? இந்த தர்மத்தை பண்ணி அதனால ஒரு புத்திர பிராப்தியை அடையணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு இல்லையா? இப்பதான் பகவானும் அவதாரம் பண்ண சங்கல்பிச்சிருக்கானா. இது ரெண்டும் வசிஷ்டருக்கு தெரியறது. தசரதருடைய சங்கல்பமும் புரியறது, தெய்வத்துடைய சங்கல்பமும் தெரியறது. அவள்லாம் தெய்வஜாளா இருக்கிறதுனால இப்பதான் அவதாரம் பண்ணணும்னு பகவான் சங்கல்பிச்சிருக்கான். அந்த சங்கல்பத்தால தான் தசரதற்கு இப்படி ஒரு எண்ணமே வந்திருக்கு. இத்தனை நாளா 60,000 வருஷமா வராத ஒரு எண்ணம் இப்போ ஒரு தர்மத்தை பண்ணி அதனுடைய பலனா பகவானை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் வந்ததுன்னா இப்பதான் பகவானும் அவதாரம் பண்ண சங்கல்பிச்சிருக்கான். இது ரெண்டும் புரியறது தசரதற்கு.
உடனே இந்த இடத்துல சொன்னார், யஜ்யத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் இப்பவே நடக்கட்டும். உடனே யஜ்யசாலையை உழுது அதுக்கு தயார் பண்ணணும். யஜ்யசாலையை சரயூ நதியினுடைய வடக்கு கரையில ஒரு பெரிய யஜ்யசாலையை அமைக்கும்படியாக சுமந்திரருக்கு உத்தரவு போடுறார். அது மட்டும் இல்ல, நிறைய வேத பிராமணால், தீட்சிதாள், ஆகிதாக்னிகள், ரிஷிகள், அவாவாளுடைய சிஷ்ய பிரசிஷ்யாள், அதை தவிர பக்கத்துல கிராமங்கள் நகரங்கள்ல இருக்கக்கூடிய அவ்வளவு ஜனங்கள், அவ்வளவு ராஜாக்கள் எல்லோரையும் வர சொல்லு. எல்லோருக்கும் அழைப்பிதழ் போகட்டும், எல்லோரையும் அழ, அத்தனை பேருக்கும் தங்கறதுக்கு உண்டான வசதி ஆகாரங்கள் எல்லாம் சமிருத்தியா நடக்கட்டும் அப்படின்னு எல்லோருக்கும் ஆக்ஞை பிறப்பிக்கிறார். வசிஷ்டரும் பரம சந்தோஷப்பட்டு கிளம்பினார். சுமந்திரர் அந்த சமயத்துல தசரதர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருந்தார். பிரபோ, நான் போன கல்பத்துல, போன கல்பம்னா போன சிருஷ்டியில சனத்குமாரரை குருவா ஆசிரயிச்சிருந்தேன். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர்ங்கிற 4 பேர்களும் பிரம்மபுத்திராள். அவ 4 பேர் ஒரு சமயம் ஒரு சதஸ்ல கூடி பேசின்னு இருக்கிறதே அடியேன் அங்க இருந்தேன். அந்த சமயத்துல அவ என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். நீ அடுத்த கல்பத்துல அடுத்த சிருஷ்டியில தசரத மந்திரியா நீ இருப்பே. தசரதனுக்கு பகுகாலம் குழந்தை இல்லாமல் ஒரு புத்திர பிராப்திக்காக ஒரு புத்திரகாமேஷ்டி யஜ்யம் பண்ணுவான். ஆனா அந்த யஜ்யத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு ரிஷ்யஸ்ருங்கர ரித்விக்கா வரிச்சுண்டு அந்த யஜ்யத்தை பண்ணினாதான் அந்த யஜ்யம் சபலமாகும், அவனுக்கு அதுக்குண்டான பலப்பிராப்தி கிடைக்குங்கிறத நீ அவனுக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு அந்த ஜென்மால சொன்னான், அந்த கல்பத்துல சொன்னான். அது அவளோட கிருபையால இப்ப ஞாபகத்துக்கு வருது. குரு கிருப பண்ணினா பண்ணினதுதான் அது. துரத்திண்டு வந்து நமக்கு எப்ப அனுகிரகம் பண்ணுமோ அது அனுகிரகம் பண்ணும். அது எந்த காலமோ எந்த கல்பமோ எந்த சிருஷ்டியா கூட இருக்கட்டும், நம்மளை கொண்டு அந்த சத்தியத்துல சேர்க்கிற வரைக்கும் அந்த குரு கிருபை விடவே விடாது. அதனால இந்த இடத்துல சுமந்திரர் இந்த விஷயத்தை சொன்ன உடனே பக்கத்து தேசம்தான் அங்க தேசம். அங்க தேசத்தினுடைய அதிபதி ரோமபாதன் ஒரு மகாராஜா, தசரதனுடைய அத்தியந்த சகா. ரோமபாதனுடைய பெண்ணான சாந்தாவுக்கு தான் ரிஷஸ்ருங்கரை விவாகம் பண்ணி கொடுத்திருக்கார். ரிஷஸ்ருங்கர் வந்து தான் இந்த ஊருக்கே க்ஷேமம் வந்தது. அவர் கால் வச்சார், அவ்வளோ நாள் பஞ்சத்துல இருந்த அந்த தேசம் மழை கொட்டி க்ஷேமத்தை அடைஞ்சது. அதனால ராஜா என்ன பண்ணினா ரிஷஸ்ருங்கருக்கு தன்னுடைய பெண்ணையே விவாகம் பண்ணி கொடுத்து தன் கிரகத்துல மாப்பிள்ளையா வச்சுருக்கான். தசரதர் போய் ரோமபாத மகாராஜாவை முன்னிட்டு ரிஷஸ்ருங்கரை அழைச்சார். ரிஷஸ்ருங்கரும் வந்துட்டார். ஆச்சரியமா யஜ்யம் நடக்கிறது. ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, யஜ்யத்துல ஹவிர்பாகங்கள் கொடுப்பா. இந்திரா யஸ்வாஹா, வருணா யஸ்வாஹா, அக்னயே ஸ்வாஹா அப்படின்னு ஹவிர்பாகங்கள் கொடுக்கறத தேவாள்லாம் வந்து அந்த ஹவிர்பாகத்தை வாங்கிட்டு போகணும், அதுக்குண்டான அனுகிரகத்தை பண்ணிட்டு போவா. ஆனா தேவர்கள்லாம் ஹவிர்பாகத்தை வாங்கிக்க வரக்கூடிய அந்த பாதையில அசுரர்கள்லாம், ராவணனுடைய அசுரர்கள்லாம் இருக்காளே, அவள்லாம் தேவாள வழிமறைச்சென்று அந்த யஜ்யத்துக்கு போக விடாதபடி தடுக்கிறா.
எல்லோரும் கை குவிச்சுட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணா பகவான் கருடாரூடனா, சங்கச்சக்கர கதாதரனா, வனமாலா வைஜெயந்தி தரனா, அப்படி பகவான் ஆவிர்பவம் ஆகி பகவான் அந்த தேவர்களுக்கு அபயப்பிரதானம் பண்றான். கவலைப்படாதீங்கோ, நான் கூடிய சீக்கிரத்துல தசரத சக்கரவர்த்திக்கு பிள்ளையா பிறந்து ராவணனை சமூலம் நாசம் பண்ணுவேன். பயம் தியஜத பத்ரம்பா ஹிதார்த்தம் யுதிராவணம் சபுத்திர பௌத்திர சாமாத்தியம் சமித்ரஜாதி பாந்தவோ. அந்த ராவணனை பூண்டோட ஒழிப்பேன், உங்களுக்கெல்லாம் அபயம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் பகவான் அப்படின்னு நின்னுட்டு இருக்காங்க. தேவாள்லாம் கை குவிச்சு சிரமேல் கை குவிச்சு பகவானை தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. பகவான் ஒரு நமிட்டு சிரிப்பு சிரிச்சுண்டு ஒன்னும் தெரியாதவனை போல ஒரு கேள்வி கேட்டானா. என்ன கேள்வி கேட்டானா, அதெல்லாம் சரி, நீங்கள்லாம் இவ்வளவு கதி கலங்கி வந்து நிக்கிறேளே, நிஜமாவே அந்த ராவணன் அவ்வளோ பெரியவனான்னு கேட்டானா. இந்த தேவாள்லாம் மண்டையை சொரிஞ்சுண்டு பார்க்கறா, இது என்னடா அது, சித்த முன்னாடி தான் அந்த ராவணனை பூண்டோடு ஒழிப்பேன், புத்திர பௌத்திராள் அமாத்தியாளோட எல்லாரோடையும் ஒழிச்சு கட்டுவேன்னு சொன்னான். இப்ப ஏதோ இது ஒன்றும் தெரியாதவனை போல ஒரு கேள்வி கேட்கிறானே அப்படின்னு இவாள்லாம் பார்த்தா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, பண்ண போறது ராமாவதாரம். இந்த அவதாரத்துல தனக்கு எதுவுமே தெரிஞ்சாப்புல காண்பிச்சுக்கவே மாட்டார். இது மனுஷ்யாவதாரம். இந்த அவதாரத்துல மனுஷனா மனுஷனுக்கு உண்டான லிமிடேஷன்ஸ்க்கு உட்பட்டு நடந்துட்டே தன்னுடைய நிஜ பராக்கிரமத்தால, தன்னுடைய அப்பேற்பட்ட சத்திய பராக்கிரமத்தால அவதார காரியங்களை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அவதார சங்கல்பமே. தப்பித்தவரை கூட தன்னை பகவான் காண்பிச்சுக்க மாட்டார். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கிருஷ்ணாவதாரம். அடிக்கடி தன்னுடைய பகவத்வத்தை காண்பிச்சுட்டே இருப்பான் பகவான். அடிக்கடி தன்னை பகவான் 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 காண்பிச்சுப்பான். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ராமாவதாரம், இது மனுஷ்யாவதாரம். அதனால அதுக்கு ரிஹர்சலை இப்பவே எடுத்துக்கிறாராம் இங்க. அந்த ராவணன் நிஜமாவே அவ்வளோ பெரியவனா, நீங்களாம் அப்படி பயந்துட்டு வந்து நிக்கிறீளே, நிஜமாவே அவ்வளோ பராக்கிரமசாலியான ஒன்னும் தெரியாதவனை போல ஒரு கேள்வி கேட்கிறான். தியாகராஜர் சொல்றார், அப்பாப்பா இந்த அவதாரத்துக்கு இத்தனை நாளா ரிஹர்சலாப்பான்னு கேட்கிறார். எத்தனை நாள் பயிற்சி எடுத்துண்டியோ அதுக்கு?
ஏத உன்ன நேர்ச்சிதிவோ ராம எல்து கில்த க சீத உன நேர்ச்சிதிவோ ராம.
எந்துக்கு இந்த காசி, ஏன் இத்தனை சிரமம்? இப்படி மனுஷ நாடகம் போடுறதுக்கு எத்தனை நாள் ரிஹர்சல் பண்ணினேன், யார்கிட்ட போய் இதை கத்துண்டேன், ஏதாவுன நேர்ச்சித்துவோ, எங்க போய் கத்துண்டையோ, ஏண்டாப்பா இத்தனை பிரயாச அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்கிறார் தியாகராஜர்.
பிரம்மகைன கொனியாட தரமா బాగాయ నయ్యని మాయలంతో.
பிரம்மாவே தலையை சொரிஞ்சுன்னு நிற்கிறாருங்க. பிரம்மாவும் வந்திருக்காரு இங்க. அவருக்கே புரியல இவனுடைய மாயை என்னங்கிறத அவராலேயே புரிஞ்சுக்க முடியல. பிரம்ம கைன கொனியாட தரமா பாகாயனைய நீ மாயலந்தோங்கிற, உன் மாயைய பிரம்மாவால கூட புரிஞ்சுக்க முடியுமாங்கிற. பகவான் அபய பிரதானம் பண்ணிட்டு அந்தர்தானம் ஆனான். அஸ்வமேதம் முடிஞ்சு புத்திரகாமேஷி நடக்கிறதே, புத்திரகாமேஷியினுடைய யஜ்ய சதசுல ஒரு மகாபுருஷர் அந்த யஜ்ய குண்டத்துல திவ்ய பாயசத்தை எடுத்துட்டு வந்து அதை தசரதரிடத்துல கொடுத்து சொல்றார், உன்னுடைய பத்னிகளுக்கு இதை விபாகம் பண்ணி கொடு, இந்த பாயசத்தை ஸ்வீகரிச்சுண்டாலே அவள்லாம் திவ்ய கர்ப்பம் தரிப்பா, உத்தமமான புத்திரர்களை ஈன்றெடுப்பா அப்படின்னு இந்த இடத்துல சொல்லவே ரொம்ப ஆச்சரியமாக திவ்ய பாயச பாத்திரத்தை வசிஷ்டருடைய ஆக்ஞையோட கூட தசரதர் ஸ்வீகரிச்சுண்டார். அந்த மகாபுருஷன் அந்தர்தானம் ஆனான். யஜ்யம் பூர்த்தியாச்சு. அவபிரத ஸ்நானங்கள்லாம் முடிஞ்சு கொடுக்க வேண்டிய தட்சணைகள்லாம் கொடுத்துட்டு அந்த பாயசத்தை விபாகம் பண்ணி கொடுக்கிறார். ஒரு பாகத்தை கௌசல்யக்கு கொடுத்தார், ஒரு பாகத்தை கைகேயிக்கு கொடுத்தார், ஒரு பாகத்தை சுமித்ரைக்கு கொடுத்தார், இன்னொரு பாகமும் மிச்சப்பட்டதான் அதையும் சுமித்ரைக்கே கொடுத்தார். அதுதான் லக்ஷ்மண சத்ருக்னாளா அவதாரம் பண்றது அப்படின்னு ஒரு விதமா சொல்லுவா. அது இன்னொரு சம்பிரதாயத்துல என்ன சொல்லுவா அப்படின்னுட்டா, ரெண்டு பாகமா பிரிச்சார், ஒன்னை கௌசல்யக்கு கொடுத்தார், ஒன்னை கைகேயிக்கு கொடுத்தார். இப்ப சுமித்ரைக்கு யாரு கொடுக்கறதுனா, கௌசல்யா தன் பாகத்துல இருந்து ஒரு பாகத்தை சுமித்ரைக்கு கொடுத்தா, கைகேயி தன் பாகத்துல இருந்து ஒரு பாகத்தை சுமித்ரைக்கு கொடுத்தா. அதனாலதான் கௌசல்ய கொடுத்த பாகத்திலிருந்து பிறந்த குழந்தை தான் லக்ஷ்மணனும். அதனால்தான் ராமன் கிட்டக்கு ரொம்ப பிரியமா இருக்கான். இங்க கைகேயி கொடுத்த பாகத்திலிருந்து பிறந்தவன் தான் சத்ருகுணன், அதனாலதான் பரதன் கிட்டக்க பிரியமா இருக்கான். இப்படின்னெல்லாம் பல பாவங்கள் சொல்ற வழக்கம். ஆக மூன்று பேர்களுமே அந்த பாயசத்தை ஸ்வீகரிச்சுண்டா, திவ்ய பாயசமா இருக்கிறதுனால திவ்ய கர்ப்பம் தரிச்சா. ததோ யஜ்ஞே சமாப்தே து ருதூனாம் ஷட் சமாத்யயு ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌன்னு சொல்றார். யஜ்யம் பூர்த்தியாகி 12 மாசங்கள் கர்ப்பம் தரிச்சு, கர்ப்பவாசமே 12 மாச காலம். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ அக்ஷத்ரே நக்ஷத்ரே அதிதி தெய்வத்யே ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துனா சக புரோத்யமானே ஜெகநாதம் சர்வலக்ஷண சம்யுக்தம் கௌசல்யா ஜனயத்ராமோ. இந்த இடத்துல ஆச்சரியமா அந்த சித்திர மாசம் நவமி திதி புதன்கிழமை அபிஜித்து முகூர்த்தம் புனர்வசு நட்சத்திரத்துல சாட்சாத் ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்றார். அடுத்ததாக புஷ்ய நட்சத்திரத்துல பரதசுவாமி கைகேயிக்கு அவதாரம் பண்றார். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்துல லக்ஷ்மண சத்ருக்னால் சுமித்ரிக்கு அவதாரம் பண்றார். சாட்சாத் பூர்ண பிரம்ம சனாதனமா இருக்கிற பரவாசுதேவனே ராமச்சந்திரமூர்த்தியா அவதாரம் பண்றார். ஆதிசேஷனே லக்ஷ்மணனா அவதாரம் பண்றார். சேஷோ லக்ஷ்மண உச்சதே.
சங்கமும் சக்கரமும் பரதசத்ருக்னாளா அவதாரம் பண்றா இப்படிங்கிறது 4 வியூகமூர்த்திகளே 4 ரூபங்கள் எடுத்துட்டு வரா. வாசுதேவனே ராமன், சங்கர்ஷணனே லக்ஷ்மணன், பிரத்யும்ன அனிருத்தாலே பரதசத்ருக்னாள் இப்படின்னு எல்லாம் ரொம்ப அழகா எடுத்து காண்பிப்பா. ஒரு குழந்தை வேணும்னு தாப்பப்பட்டு இருந்தார் தசரதர். 4 அவதார புருஷாள் பிறந்துட்டா இங்கே. 4 பேருக்கும் தொட்டிலிட்டு தாளாட்டினான்னு ஒரு ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்துல கிடைக்கல. நான் குலசேகர ஆழ்வார் தாராட்டுறார்.
மண்ணு புகழ் கோசலைதல் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்மூடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சே கண்ணினன் மாமதில் புடைசூழ் கண்ணபுரத்தில் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ.
குலசேகர ஆழ்வாருங்கிற ஆழ்வார் இப்படியே திவ்யதேச திவ்யதேசமா போய் மங்களாசாசனம் பண்ணிட்டு வரத்தே திருக்கண்ணபுரம்ங்கிற ஒரு திவ்யதேசம். திருக்கண்ணபுரம்னாலே தெரியும் அந்த ஊர்ல இருக்கிறவன் கிருஷ்ணன் தான். சௌரிராஜ பெருமாள்னே இந்த பெருமாளுக்கு போர். சௌரினாலே கிருஷ்ணன் தானே, சூரசேனனுடைய பேரன் சௌரி. ஆனா ஆழ்வார் போயிருக்கிறதே, ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண போயிருக்கிறதே ஒன்னா பிராத காலத்தில் போயிருந்தா சுப்பிரபாதம் பாடியிருப்பார். இல்ல சேவை, பகவான் சேவை கொடுக்கிற காலங்கள்ல போயிருந்தார் ஆனால் பகவான் சேவை சாதிக்கிற அழகா பாடியிருப்பார். இல்லை ஏதாவது வசந்தோத்சவம் முதலிய காலங்களில் போயிருந்தா பெருமாள் எப்படி எழுந்தருளியிருக்கார், கல்யாண உற்சவம் எப்படி கண்டருளறார், இல்லை ஜூலா உற்சவம் எப்படி கண்டருளறார் இப்படிங்கிற அந்தந்த சந்தர்ப்பங்களை போய் பாடியிருப்பார். ஆழ்வார் போற காலமோ திருத்தாள் இட்டுட்டா, திருக்காப்பிட்டுட்டா, கோவிலை சாத்தியாயிடுச்சு. ராத்திரி சயனோத்சவம் பண்ணி கோவிலை சாத்தி விட்டா. பட்டர் வெளியில வராரு, சாவியை எடுத்துட்டு இவர் பட்டர் கேட்கிறார், என்ன ஆழ்வாரே இப்ப வந்திருக்கிறே, இப்ப பெருமாளை பாட முடியாதே, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிவிட்டு காலம்பர சுப்பிரபாதத்துக்கு வந்துடும், திருப்பள்ளி எழுச்சி பாடலாங்கிறார். ஆழ்வார் சொல்றார், அதுக்கெல்லாம் சமயம் இல்லை, எனக்கு இப்ப பெருமாளை பாடாம இருக்க முடியாது, இப்ப என்ன சயனோத்சவம் ஆயிடுத்தொல்லியோ நான் தாலாட்டு பாடி விடுறேனே. ஏன்னா அவளால பாடாம இருக்க முடியாது, அவளுடைய சுவாசமே கீர்த்தனம் தான். ஆனா இங்க ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ராகவனே தாலேலோ ராகவனே தாலேலோன்னு அங்க இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணனா இருந்தாலும் ராமனாவே பாவிச்சு இங்க கௌசல்யாவே மாறி மங்களாசாசனம். கௌசல்யா மாறிட்டாருங்கிறதுக்கு எது பிரமாணம்னா, கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனேன்னு ஆரம்பிக்கிறது, முடியறதை என்னுடைய இன்னமுதேன்னு முடியறது. அதனாலேயே இங்க ஆழ்வாரே கௌசல்யா மாறி மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தெரியாது. தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சேர் கண்ணினன் மாமதில் புடைசூழ் கண்ணபுரத்தின் கருமணி. என்ன பாவம் அது! ராவணனுடைய 10 தலையில இருக்கிற 10 கிரீட்டங்களையும் தள்ளி அதுல இருக்கக்கூடிய மணிகளை கொண்டு வந்து திருக்கண்ணபுரத்துடைய மதில் சுவர்ல பதிச்சிருக்கான் அங்கங்க.
அப்படி தெரியறது ஆழ்வார்க்கு. இதெல்லாம் தான் பாவம், பாவத்தால பண்ற தரிசனம் அது. இப்படி ஆழ்வாருடைய மங்களா சாசனம். லக்ஷ்மணனும் ராமனும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டா, பரதனும் சத்ருக்னனும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டா. நச்சத்தேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமா அப்படிங்கிறார் வால்மீகி. இந்த 4 குழந்தைகளை முதல்ல தனியா தான் விட்டிருந்தா, நாலும் குவா குவான்னு அழறது, வீர் வீர் வீர்னு அழறது. அப்ப பார்த்தா கொஞ்சம் லக்ஷ்மணனை கொண்டு ராமன் கிட்டக்கையும் சத்ருகுணனை கொண்டு கொஞ்சம் பரதன் கிட்டையும் விட்டா கப் சிப்புன்னு இருக்கு நாலும். அதனால இங்க வால்மீகி அழகா சொல்லிட்டு வரார், ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி அப்படின்னு. லக்ஷ்மணன் ராமருக்கு வெளியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு பிராணனை போல, பகிப்பிராண இவாபரஹா. இதை கம்பராமாயணத்துல இன்னும் அழகு. கம்பராமாயணத்துல கம்பன் சொல்றா, ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி சேர்ந்தே இருப்பானா, நூலையும் தரியையும் போல சேர்ந்தே இருப்பா. இந்த நூலும் தரியும் ஒன்னை விட்டு ஒன்று பிரியவே பிரியாது, அது சேர்ந்து வந்தாதான் வஸ்திரம் வரும். சரி, ராமலக்ஷ்மணாளுக்கு ஒரு ஓமை சொல்லிட்டாரே, பரதசத்ருக்னால் எப்படி இருப்பானா, ராமலக்ஷ்மணால மாதிரி இருப்பா அப்படின்னு. இனிமேல் யாராவது ஒரு அண்ணா தம்பி சேர்ந்து இருந்தா ராமலக்ஷ்மணாள் மாதிரின்னு தான் சொல்லணும். அதனால இப்படி 4 அவதார புருஷாள். இந்த தசரதன் என்ன பாக்கியம் பண்ணினானோ.
శ్రీరామ జయ రామ శృంగార రామయని చింతింపరాదేవో మనస. శ్రీరామ జయ రామ శృంగార రామయని చింతింపరాదేవో మనస. తళుకు జక్కుల ముద్దు పెట్టు కౌసల్యమును తళుకు జక్కుల ముద్దు పెట్టు కౌసల్యమును తపమేమి చేసెను తెలియ. శ్రీరామ జయ రామ శృంగార రామయని చింతింపరాదేవో మనస.
குழந்தை தவழறது நீஞ்சறது மொள்ள தளர் நடக்க ஆரம்பிச்சு கொடுத்து. துமுக்கு சலத்த ராமச்சந்திரன்னு துளசிதாசரும் பாடுறாரு. அப்படி தளர் நடை நடந்து தவழ்ந்து நடக்கிற சமயத்துல ராமா அப்படின்னு கூப்பிட்டா அதை அப்படி பார்த்துட்டு தசரதரை நோக்கி ஓடி வரதான். இந்த பிரம்மம் எப்படி இருக்குன்னா உபனிஷதெல்லாம் சொல்றது அது அதுங்கிறது, அது அதுன்னு தான் தத்துன்னு தான் சொல்லணுமே தவிர இதம்னு இப்படி காண்பிச்சுட முடியாது அதை. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னுட்டா தசரதர் கூப்பிட்டா அந்த பிரம்மஸ்வரூபம் ஓடி வருது. அது கை கட்டி வாய்ப்பத்தி அப்பான்னு வந்து நிக்கிறதாம். அடிக்கடி தசரதர் இப்படி வான்னு கூப்பிடுவாராம், அப்புறம் போ அப்படிம்பறான். இதுக்கு நான் வாங்கிறதே முன்னழக பார்ப்பாராம், அப்படி திரும்பி போங்கிறதே இப்படி பின்னழக பார்ப்பாராம். இப்படி திரும்பி வரவும் போகவும் வரவும் போகவும் இப்படி தசரதர் ராரான்னு கூப்பிடுறதுக்கு இந்த தசரதர் என்ன தபசு பண்ணினாரோ தெரியலையே, தபமேமி ஜெயசனோ தெரிய.
இந்த கௌசல்ய அந்த கண்ணத்தோட கண்ணம் வச்சு முத்தாடுறாடே, தழுக்கு ஜெக்கு தழுக்கு முத்து பெட்டு கௌசல்ய, அந்த அழகான கண்ணத்தோட கண்ணம் வச்சு ஒரு முத்தம் கொடுக்கறாளே, முத்தாடுறாளே, என்ன பாக்கியம் பண்ணினாலோ, என்ன தபசு பண்ணினாலோ. இந்த லக்ஷ்மணன் தானே தான் ஏகாந்தமா ஒரு கைங்கரியம் பண்றானே.
தனிவாரி பரிச்சர்ய சேயு சௌமித்ரி முను.
அப்படி ஏகாந்தமா அத்தனை கைங்கரியமும் தனக்குன்னு வச்சுட்டு பண்றானே, என்ன தபசு பண்ணினானோ. ராமருடைய ஸ்ருங்காரத்தை மட்டும் பார்த்து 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 அந்த ஸ்ருங்காரத்தையே ஆஸ்வதிச்சுன்னு இருக்காளே, அந்த சௌந்தரியத்தையே ஆஸ்வதிச்சுன்னு இருக்காளே, இந்த சீதை என்ன பாக்கியம் பண்ணினாலோ. இப்படிலாம் ஒரு கீர்த்தனம், ஒரு திவ்யநாம கீர்த்தனம். அந்த சிவசாபம் என்ன பாக்கியம் பண்ணித்தோ. அவர் போய் அந்த சிவதனுசை எடுத்து நானேற்றாரே, ராமருடைய கரஸ்பரிசம் பண்றதுக்கு இந்த சிவசாபம் இந்த சிவதனுசு எத்தனை நாளா தபசு பண்ணித்தோ. இப்படின்னு எல்லாம் பாடின்னு வந்துட்டு கடைசியில தன் பாக்கியத்தை பாடி முடிக்கிறார்.
தியாகராஜாப்துடனு பொகட நாரத மௌனி.
தன் பாக்கியத்தை எப்படி கொண்டாடிக்கிறார். இப்பெல்லாம் ராமருக்கு புதுசா ஒரு நாமாவளி ரொம்ப பிடிக்கிறது. கௌசல்யானந்தன வர்தனா, கௌசல்யானந்த வர்தனா, தசரத ராஜகுமாரா, சீதாவல்லபா, இல்லையா லக்ஷ்மணாக்ரஜா, ஜானகி ரமணா, இப்படின்லாம் பேசுறதை விட, இப்படிலாம் பாடுறதை விட இப்போ ஒரு நவநாகரிகமா ஒரு நாமாவளி தியாகராஜாப்தா. பாகவதாள்லாம் அந்த புது நாமாவளிலாம் கத்துண்டு பாடுவா. அத மாதிரி இப்ப நாரதர் இந்த புது நாமாவளியை கத்துன்னு இருக்கார்.
தியாகராஜாப்தா தியாகராஜாப்தா
அப்படின்னு பாடுறாராம். உடனே ராமர் ஆ நன்னா இருக்கே அப்படிங்கிறாராம். அப்படி பாடுறதுக்கு இந்த நாரதர் என்ன பாக்கியம் பண்ணினாரோ அப்படின்னு தன் பாக்கியத்தை அப்படி கொண்டாடுறார்.
தியாகராஜாப்தயனி பொகட நாரத மௌனி தபமேமி ஜேசேனு தெளிய.
ஆச்சரியமா அப்படி தசரதருடைய பாக்கியத்தை கொண்டாடி இன்னித்ததை அப்படி பூர்த்தி பண்ணிப்போம். ராமஜனனம் மேல நாளைக்கு சீதா கல்யாணம்.
பவமான சுதுடுபட்டு பாதாரவிந்தములకు నినామ రూపములకు నిత్య శోభ మంగళం రాజీవ నయన త్యాగ రాజాది వినుతమైన నినామ రూపములకు నిత్య శోభ మంగళం.
మంగళం కోసలేంద్రాయ
మగనీయ గుణాబ్దయే చక్రవర్తి తనూజాయ సర్వభౌమాయ మంగళం.
జానకీకాంతస్మరణం.
సద్గురు మహారాజ్ की. ఆంజనేయ స్వామినః. రామ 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 రామ.